போன மீட்டிங் வந்து லேட் ஆகிட்டு இந்த மீட்டிங்கில் எனக்கு கொடுங்க
இதற்கு முன்னதாக நம்முடைய நகரத்திற்கு மிகவும் பற்றோடு.
இருக்கும் பார்லிமெண்ட் உறுப்பினர் கழக துணை பொதுச் செயலாளர் க கனிமொழி அக்கா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பேசி அமர்ந்திருக்கும் ராஜீவ்காந்தி அவர்களே மற்றும் மாவட்ட கழகத்தில் அண்ணா சட்டமன்ற உறுப்பினர் ஓட்டப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் இந்த நிகழ்ச்சியில் நடத்தி கொண்டிருக்கும் ச- சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சமியா அவர்களே மற்றும் நிறைய பேர் பேசிட்டு போன அண்ணன் கம்யூனிஸ்ட் கனகராஜிலிருந்து மேடையில் உட்கார்ந்திருக்கும் அனைத்து கழக நிர்வாகிகளே, பெரியோர்களே, கழகத்தில் உள்ள அனைத்து இருபத்தி மூணு இணை சேர்ந்த நிர்வாகிகளே, புதியம்புத்தூர் மற்றும் ஓட்டப்பாறை சட்டமன்ற உட்பட்ட அனைத்து க கழகத்தோர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும். வருகிற பாராளுமன்ற தேர்தல் கடந்த முப்பத்தி மூன்று மாதம் ஆகிவிட்டது. நம்ம தலைவர் கழக அரசு அமைந்து பல்வேறு கட்டங்கள் இன்னங்களில் தான் இந்த அரசு அமைந்தது. உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், வந்தோடனே கொரோனாவின் உச்சத்தில் முப்பத்தெட்டாயிரம் தான் ஏறுனுச்சு. அதெல்லாம் சரி பண்ணி பல்வேறு கட்டத்தில் கொண்டு வந்தார். குறிப்பாக நான் இந்தியா லெவலில் பேசிட்டாங்க, அக்கா இந்தியா லெவல்லையும் நான் தமிழ்நாட்டில் எல்லா கருத்தையும் பேச இருக்காங்க, மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் பேச இருக்காங்க. நான் ஒரு சில கருத்தை மட்டும் நம்ம மாவட்டத்தில் சொல்கிறேன். நம்ம எம்பி அக்கா அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதல் முதல்ல ஆனாங்க. எதிர்கட்சி எதிர்கட்சியில் வந்து ஜெயிச்சு வந்து அப்போவுமே நம்ம வந்து மூணு எழுபத்தஞ்சி வாட்டில் வித்தியாசத்தில் ஜெயிச்சோம். ஜெயிச்சாலும் பல்வேறு எண்ணங்கள் ஜெயிச்சு ஒரு ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தது. அதிமுக அப்போது அதிமுக அரசு, உடனே கொரோனா வந்தது. இரண்டாவது கட்ட வரச்சில் மிகவும் பாதிப்படைந்தது. கழக ஆட்சி அமைந்தது. அமைந்தவுடனே கொரோனாவோட உச்சக்கட்டம் அடைந்தது. பல பிரச்சனைகள்லாம் வந்தாலும் இருந்தாலும் இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கலாம். இந்த முப்பத்தி மூணு மாதத்தில் பல்வேறு நடங்கள் இருக்கு. நம்ம ஓட்டர்பாறை சட்டமன்ற உற்பத்தி உட்பட்டில் ரெண்டு தொழிற்சாலை, ஒன்று வந்து ஃபர்னிச்சர் பார்க் இருக்குது, இன்னொன்று வின்ஃபாஸ்ட். அது நம்ம முதலமைச்சர் அவர்களே வராரு இருபத்தஞ்சாம் தேதி நேரடியாக வின்ஃபாஸ்ட் தொழிற்சாலை வர இருக்குது. அது மட்டும் இல்லை, திருச்செந்தூர் கோயில் எடுத்துக்கலாம், இரநூறு கோடிக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுது. நம்ம ராக்கெட் ஏவுதளம், அது அக்கா எம்பியாக இருக்கிறதுனால தான் அதையும் கொண்டு வந்தது. ராக்கெட் ஏவுதளம் வந்தால் நம்ம டிவியில் பார்த்துட்டு இருக்கோம், ஸ்ரீவில்லிகோட்டையிலேருந்து போகிறாங்கன்னு. அதே கட்டம் வந்து தூத்துக்குடியில் வர வேண்டிய கட்டம் இல்லை. நம்மளோட தொழிலுக்கு நிறைந்த இது உங்களுக்கு தெரியும். முன்னாடி வந்து புதியம்புத்தூர் எப்படி இருந்தது இந்த ஏரியான்ட்டு எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு மிஷின் சத்தம் கேட்கும். இப்போ எல்லாம் குறைஞ்சி போயிட்டு எல்லாம் தொழிற்சாலைலாம் மாறிட்டு. அது அக்கா அவர்கள் விவரமாக சொல்லுவார்கள். இப்போ வந்து ஃப்ளைட்டு, இப்போ வந்து விஞ்ஞான உலகமானது உங்களுக்கு நல்லா தெரியும். அமெரிக்காவில் என்ன நடந்தாலும் உடனே பார்க்க போகிறோம். உடனடியாக வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்குமே தெரிய போகுது. இன்னைக்கு காலையில் நீங்கள் தூத்துக்குடியில் ஏறினாலே டெல்லி வரைக்கும் போயிடலாம், டெல்லியில் காஷ்மீர் வரைக்கும் போயிடலாம், திரும்பி வர முடியாது. அதுக்கு வந்து நைட் சர்வீஸ் இல்லாமல் ரொம்ப நாளாக இருக்குது. அதனால் திரும்பி வர முடியாது. நம்ம ஊருக்கு சென்னை வரைக்கும் தான் வர முடியும். அதனால் night service night service flight ஓட்டணும், ட்ரெயின், இப்படி பல்வேறு கட்டங்களாக இருக்குது. இதெல்லாம் இன்னும் தூத்துக்குடி, அதாவது நீங்கள் இந்த தொழிற்சாலைன்னா வந்தோடனே ஓட்டர் பாரம் எப்படி இருந்தது, இப்போ காற்றால ரெண்டாயிரம் மெகாவாட்டு மூணாயிரம் வந்தோடனே பல்வேறு தொழிலதிபர்கள் உருவாங்க, நம்மளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கி. தூத்துக்குடி எப்படி இருந்ததுன்னு தெரியும். எல்லாம் விரிவாக வரச்சில சென்னைக்கு அடுத்தபடியாக, அதாவது உலக நாட்டில் இருந்து பார்த்தாலே தூத்துக்குடி எல்லா இடமும் தெரியும். ஏன்னா கடல் வழி வாணிபம் இருக்கனால, போட்டிருக்கனால இந்த தொழிற்சாலை மீண்டும் அக்கா அவர்கள் தான் எம்பி தலைவருக்கு அவர்கள் கொடுக்க போறார்கள். நிற்க சொல்ல நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா பல்வேறு கட்டங்களாக, அதாவது அண்ணாச்சி நாங்கள் அக்கா அவர்கள்லாம் காரில் வரச்சல பேசிட்டே வருவோம். அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசம் வரும்னு நினைக்கும், எதிர்கட்சிக்காரங்க டெபாசிட் வாங்க கூட நினைக்கும். நம்ம செய்ய வேண்டிய வேலை அனைத்துமே கூட்டணியே நம்ம முதலமைச்சர் அவர்கள் பார்த்துக்கிட போகிற கழகத் தலைவர். நம்ம பகுதியில் எந்த ஒரு எத்தனை அணியாக நின்னாலும் சரி, ஒரு அணியாக இருந்தாலும் சரி, எதிரி டெபாசிட்டே வாங்கக்கூடாது. இது ஒரு வெற்றி கூட்டத்தில் போட்டு இருக்கணும். அஞ்சு லட்சத்துக்கு மேலே போகணும் எங்களோட ஆசை. நீங்கள் அனைவரும் கழக தோழர்கள் நிறைவேற்றி தருவீர்கள் என்று நினைத்து இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.